Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஷாப்பிங் vlog பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து எனக்கு தேவையான திங்ஸஸ் எல்லாமே கொஞ்சம் வாங்கணும். லைனிங் வந்து இங்கே பாருங்கள், சாரீஸ் இங்கே கொடுத்தது எல்லாமே அப்படியே இருக்குது. நேற்று அந்த அக்கா கிட்ட அந்த அக்கா போயிருந்தாங்க, அந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நானும் அந்த அக்காவும் கிளம்புறோம். கிளம்பிட்டு அதுவும் இல்லாமல் வந்து ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி வந்து லீவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காந்தி ஜெயந்தி இல்லைங்களா, அதனால இன்றைக்கி லீவு. அதனால் நாலு மூணாந்தேதி நினைக்கிறேன். ஆமாம், நாளைக்கு தான். நாளைக்கு வந்து நாங்கள் கடன் வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா வீடு கட்டுறதுக்காக, அதுக்கு காசும் கட்டணும். அதே மாதிரி காசும் ஒரே வாட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம் பேங்க்கில் போயிட்டு. என்னோடய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, அஞ்சாயிரரூபா அனுப்பிச்சிருக்காங்க. போய் அந்த அஞ்சாயிரரூபா எடுத்துகிட்டு வந்துட்டு மாமியார் கொடுத்துட்டோம் அப்படின்னா வட்டியோடு சேர்த்து கொடுத்துருவாங்க. எவ்வளோ கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது அவங்களோட கடன் பிரச்சனை, அது அவங்களோடய இது பண்ணுவாங்க, என்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. எவ்வளோ ஏதுன்னு கூட எனக்கு தெரியாது, அந்த வட்டி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நான் எனக்கு ஐயாயிரரூபா அனுப்பிச்சிருக்காரு, நான் அஞ்சாயிரரூபா எடுத்துகிட்டு வந்து மம் மம்மி கிட்ட கொடுத்துருவேன். மம்மி வந்து நாளைக்கு போய் அவங்க கொடுத்துருவாங்க. இன்னுமே வந்து சீக்கிரம் சீக்கிரமாகவே தீர்த்துட்டு வந்துட்ருக்கோம். போன வாட்டி வந்து பத்தாயிரம் கொடுத்துருந்தோம், இந்த வாட்டி வந்து அஞ்சாயிரம் கொடுத்துருக்கேன். பட் இருந்தாலுமே வந்து அவர் சொன்னார், இந்த வாட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இந்த வாட்டி மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாதம் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருவாங்க. ஓகே, நம்ம வந்து ஷாப்பிங் தான் போக போகிறோம். இங்கே வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். நேற்று போட்ட வீடியோவில் நிறைய பேர் நிறைய பாசிட்டிவாக வந்து மெசேஜும் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, நம்ம வந்து அங்கே போகும்போது நான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து யாரும் இருக்க மாட்டாங்க வெளியில் எல்லாமே. நான் இங்கேருந்து போகும்போது கூட நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து, யாரும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்துகிட்டு ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் இங்கே எப்படி இருக்குன்னு அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் சாப்பிடவே இல்லை, இன்னும் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. இன்றைக்கி ஏதாவது சாப்பிட்ணும் ஸ்பெஷலாக அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா டைட்டிங்கில் இருக்கிறேன் அப்படின்றதுனால ஒரு நம்ம இப்போ வந்து ஏதாவது நம்ம வந்து வேறு ஏதாவது சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம வந்து எனக்கு வந்து பிரியாணி சாப்பிட்ணும் போல் இருக்குது. இங்கே வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, அதனால மட்டன் பிரியாணி வாங்குற மாதிரி ஒரு பிளானிங் இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நான் சாப்பிட்டு, அதனால சாப்பிட்ணுன்னு எனக்கு ஒரு ஆசை. இன்னைக்கு முடிஞ்சால் சாப்பிடுவேன், ஆனால் இல் முடியலன்னா முடியாது. அதனால காலையில் சாப்பிடவே இல்லை, பட்னியாக பாவம். இப்போ டைம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பத்து ஆக போகுது. இதுக்கு மேலே தான் நான் வந்து பஸ்ஸில் போகணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இங்கே வந்து ஒடிசாவில் வந்து மட்டன் பிரியாணி வந்து கம்மி தான், தமிழ்நாடு மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே அந்த மாதிரி இருக்கும். ஓகே, நான் போய் சாப்பிட போகிறேன். எனக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எனக்கு வந்து அந்த மட்டன் பீசஸ் எல்லாமே பிடிக்காது, வெறும் மட்டன் பிரியாணி மட்டும் நான் சாப்பிட்டுப்பேன். என் கூட அந்த அக்கா வருவாங்கள்ல, அந்த அக்காவுக்கு வந்து பீஸ் எல்லாமே கொடுத்துருவேன். எனக்கு அந்த பிரியாணி சாப்பிட்றதுக்காக மட்டும்தான் எனக்கு அது வேணும், மற்றபடி பீஸ் சாப்பிட்றதுக்கெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஓகே, நான் சாப்பிட போகிறேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி நைட்டுக்கும் திருப்பி எதுவும் சாப்பிட சாப்பிட மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து பிரியாணி சாப்பிட்றோம் அப்படின்றதுனால அதில் வந்து கேலரிஸ் கேலரிஸ் அதுக்கப்புறம் ஆயில் கொஞ்சம் அதிகமாக ஹெவியாகவே இருக்கும். ஸோ அதனால் நம்ம காலையில் இப்படி இப்படி நீங்கள் ஒரு வாட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னா, ஒரு வேளை நல்லது சாப்பிட்றீங்க, டைட்டிங்கில் இருந்து நல்லது சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டைம் சாப்பிட்டுட்டு ரெண்டு டைம் வந்து நம்ம பட்டினியாக தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ தான் நல்லா ஹெவியாக நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன் அப்படின்னும் போது அதை வந்து நான் இது பண்ண வேஸ்ட் பண்ண விரும்பலை. இப்போ வந்து கிட்டத்தட்ட நான் ஆறு மாதம் ஆயிடுச்சு நான் பிரியாணி சாப்பிட்டு. ஸோ அதனால தான் இப்போ ரொம்ப ஆசை வந்ததுனால அவரும் எனக்கு காசு அனுப்பிச்சி விட்டாரு, சரி நீ போய் சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நான் போய் சாப்பிட போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து செம்ம ஜாலியாக இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நானும் அந்த அக்கா கூட போக போகிறேன். அந்த அக்கா கூட போனோம் அப்படின்னா செம்ம ஜாலியாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க கூட தான் நான் போக போகிறேன். ஆனால் அவங்களோட ஃபேஸ் வந்து ரொம்ப தெரியாமல் தான் நான் வந்து வீடியோவும் எடுத்திருக்கேன். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தாங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி பேசுவாங்க. ஸோ அதனால் தூரமாக இருக்கும்போது அவங்களோட ஃபேஸ் உங்களுக்கு அந்தளவுக்கு தெரிஞ்சிருக்காது. ஏதாவது இடையில தெரிஞ்சிருந்தால் என்னை மன்னிச்சிக்கோங்க. இதுதான் வந்து பஸ் ஸ்டாப்பு, எங்களோட ஊர்கிட்ட இருக்கிறது. இது வந்து கடைங்க. நீங்கள் வந்து கடைங்க இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கே கேட்டிருந்தீங்க. இந்த டைமில் வந்து ரெண்டு மணிக்கு அந்த மாதிரி டைமில் வந்து மூடி தான் இருக்கும். இது மட்டும்தான் கடை. இந்த எங்கள் ஊர் தாண்டி நாங்கள் நடந்து வந்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பள்ளிக்குதா இந்த இடம். நாங்கள் வந்து பள்ளிக்குதாக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து இங்கே வந்து திருவிழா பண்ணுற மாதிரி அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் மாமியார்கிட்ட கேட்டுட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்சால் நான் இந்த இது திருவிழாவுக்கும் போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அதுக்கப்புறம் வந்து பிரியாணி, என்னோடய ஃபேவரட்டான பிரியாணி நான் சாப்பிட போகிறேன். எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுங்களா? ஆறு மாதம் ஆச்சு கிட்டத்தட்ட இதை சாப்பிட்டே. ரொம்ப ஏங்கிட்டு இருந்தேன், அட்லீஸ்ட் இன்றைக்கி சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டா தப்பு இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்து ஆரம்பித்தேன். என்னோடய முகத்தில் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து முதல்ல போனதுமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் ஏடிஎம்மில் பணம் எடுக்க போகிறேன். முதல் வாட்டி நான் எடுக்க போகிறது. அந்த அக்காவும் பக்கத்தில் இருந்தாங்க. நான் இருக்கேன், நான் சொல்லித்தரேன், நீ எடு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளோட இவ்வளோ நாள் இருந்தாலுமே என் ஹஸ்பண்ட் எடுப்பாங்க, இல்லை அப்படின்னா இங்கே வேறு யாருக்காவது கொடுத்து தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து காய்கறி எல்லாமே இருந்திருக்கு. போகிற இடம் ஃபுல்லாகவே இந்த வாட்டி நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இந்த இந்த பக்கத்தில் வந்து ஃபோன் கடைங்க வந்து சின்ன சின்னதாக இருக்கும். இங்கே ஒரு ஏடிஎம் இருந்துச்சு, அங்கே போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. என்னால் அங்கே எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வேறு இடத்துக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து கவர்மெண்ட் க ஹை ஸ்கூல் அப்படின்ற மாதிரி. இது வந்து பெரிய பசங்க சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் படிக்கிற மாதிரி ஸ்கூலுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஸ்கூல் வந்து கட்டடம் வேலை நடந்துகிட்ருக்கு, அந்த சைடு இருக்குது. அதனால் அந்த பக்கம் போக முடியாது, என்ன பிளாக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து லைனிங் தேவைப்பட்டிருந்துச்சு. இந்த இந்த கடைக்கு தான் வந்தோம். இது வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நானும் இது ரெண்டாவது தடவை வந்திருக்கேன் இந்த கடைக்கு. வந்த உடனே வந்து வீடியோ எடுத்தேன், யாராவது சொல்லுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டேன். எதுவுமே சொல்லலை. அந்த அண்ணா தேடிட்டு இருந்தாங்க லைனிங் வந்து. இங்கே லைனிங் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும், தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். அதுவே வந்து கொஞ்சம் குவாலிட்டி வந்து அதிகமாக இருக்குன்னா அறுபது ரூபா வாங்குவாங்க. ஆனால் அறுபது ரூபான்றது ரொம்ப பெரிய விஷயந்தான். இங்கே வந்து ஒழுங்காக தெ ஸ்டிச் பண்ணி கொடுத்தாவே அந்த இரநூறுபா கொடுக்கறதுக்கே அழுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்கக்கிட்ட காசே வாங்கணும். நம்ம அறுபது ரூபா போட்டுட்டோம்னா நூற்றி நாற்பது ரூபா நம்மளோட கை செலவுக்கு. இது வந்து பா வெத்தலை பாக்கு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த வெத்தலை பாக்கு கொஞ்சம் போட்டு காமிங்கன்னு சொல்லி காமிச்சேன். பட் அவர் வந்து போட்டு காமிக்கல. அதுக்கப்புறம் அக்கா கிட்ட சொல்லியிருந்தேன், கொஞ்சம் வீடியோ மட்டும் எடுத்து கொடுங்க, ஃபஸ்ட் டைம் வேறு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவங்க கொஞ்சம் உல்ட்டாவாக எடுத்து வச்சுருந்தாங்க. இருந்தாலும் வந்து கொஞ்சம் அதுக்கப்புறம் சொல்லி கொடுத்தேன், அக்கா இப்படி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நல்லா வீடியோ எடுத்து கொடுத்தாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி இருந்துச்சு. வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்பர் அந்த மாதிரி எல்லாமே போட ஆரம்பித்தோம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து, கேட்டு கேட்டு ஒவ்வொன்றும் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் நினச்சி கூட பார்க்கல நான் எடுப்பேன் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஐயாயிரரூபா வந்து எடுத்துகிட்டு இந்த வாட்டி ரொம்ப கம்மி தான், பட் இப்போது செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால அதை மட்டும் இது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பின் நம்பர் எல்லாமே போட சொன்னாங்க. எனக்கு பின் நம்பர் எல்லாமே ஞாபகம் இருக்குது. போட்ட உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு, நான் நானாக இது எடுத்தது அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஃபஸ்ட்டு எடுக்கிற அனுபவம் வந்து வேறு மாதிரி தான் இருக்கும், பயமாகவும் இருக்கும், நம்ம ஏதாவது ஒரு மாதிரி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. கையை பாருங்களா எப்படி வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தா அந்த அக்கா அதையும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. குடு குடு, ரொம்ப நேரம் வேறு வரலையா, பயந்துட்டேன். ஐயையோ நான் முதல் வாட்டி பணம் எடுக்க போய் நான் ஏதோ மாட்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கையில் பணம் வந்ததுமே அவ்வளோ ஹாப்பி. என்னோடய ஃபேஸில் பாருங்கள் எவ்வளோ ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் எடுக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயந்தான். அந்த இடத்துல இருக்கும்போது ரொம்ப நர்வஸாக இருக்கும், ரொம்ப பயமாக இருக்கும், ஏதாவது தப்பாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக காசு இருக்கா என்றைக்கு சொல்லியிருந்தாங்க, கரெக்டாக ஐயாயிரம் ரூபாய் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து பர்ஸில் வச்சுட்டேன். பர்ஸில் வச்சுட்டு வீட்டில் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போகும்போது கூட நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து ஒரு இப்போது எப்படி சொல்கிறது, சிட்டி ஓரளவுக்கு சிட்டின்ற மாதிரி தான். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி காந்தி ஜெயந்தி அப்படின்றதுனால அதே கடை க்ளோஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களோட பையனுக்காக வந்து ஒரு புக்கு வாங்கணும்னு நினச்சாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாங்கிட்டு இருந்தாங்க. சரி ஒரு புக் ஷாப் இங்கே எப்படி இருக்கும் அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக் ஷாப்பும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா நீட்டாக பென்னுங்க, புக்ஸு, அதுக்கப்புறம் ஏ ஃபோர் ஷீட்டு இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சின்ன ஒரு மெமரிஸ் எல்லாமே வந்து போயிடுச்சு. Long size note, short note, அதுக்கப்புறம் ட்ராயிங் நோட்டு எல்லாமே இருந்துச்சு. அதுக்கு கீழே ட்ராயிங் நோட்டு இருந்துச்சு.
இங்கே வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டில் ரொம்ப ஏழையாக இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் புக் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வெயில் தாங்க முடியாமல் இங்கே பாருங்கள் என்னோடய ஃபேஸ் எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, எனக்கு தான் இப்படி ஆகுதா அப்படின்னு பார்த்தா அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அப்படி தான் ஆகுது. அதுலேயுமே அதிகமாக வந்து வெயில் இல்லை, வெயில் இல்லாமலே இப்படி இருக்குது, வெயில் இருந்துச்சுன்னா என்ன இருக்கும்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கு வந்து போனோம். அக்கா வந்து அவங்களுக்கு ஏதோ ஒன்று வாங்கிக்கிட்டாங்க, நான் வந்து லைட்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி போனேன். இங்கே ஃபேன்சி ஸ்டோர்லேயும் அந்த மாதிரி கிடைக்கும் பிஸ்கெட்டு சாக்லேட்டு. அந்த அண்ணா என்ன அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார், என்னம்மா பண்ணுற அப்படின்னா, இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோ போடுறேன்னா, சரி போடுமா, இப்போ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம், என் என்ன ஒரு சந்தோஷம் இந்த கரடி முடிச்சிக்க அப்படின்ற மாதிரி சம் செம்ம சந்தோஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ளீனாக நீட்டாக வந்து ரொம்ப மெதுவாக திருப்பி திருப்பி பார்த்து உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு நான் கிளியராக எந்த வீடியோலையுமே நான் காட்டியிருக்க மாட்டேன். அந்த அண்ணாக்கிட்ட பர்மிஷன் கேட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒருத்தவங்க பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் கூட வேணாம், முதல்ல எனக்கு வீடியோ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன்னா அந்த பக்கம் கீழே இறங்கி போகும்போது நான் வந்து பார்க்கவே இல்லை, கீழே விழுற மாதிரி போயிட்டேன். இங்கே பாருங்கள், நான் வந்து ஃபோன் எப்படி வச்சிட்ருக்கேன், கீழே வந்து விழுற மாதிரி போயிட்டேன். அது ஷேக் ஆனது அதுதான். அதுக்கப்புறம் இங்கே வளையல் அது எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அண்ணா கிட்ட வந்து லைட்டர் இருக்கா அண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு இந்த லைட்டர் தான் எடுத்து கொடுத்தாங்க. இது வந்து எயிட்டி ருபீஸ் சொன்னாங்க. எயிட்டி ருபீஸ் நான் வந்து பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அக்காவும் ஏதோ சோப்பு ஒன்று வாங்கிட்டு இருந்தாங்க ஃபேஸ்க்கு. வாங்கி முடிச்சதுக்கப்புறம் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வரணும்னு பார்த்தா ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஆட்டோவில் தான் வந்தேன். எனக்காக நான் வந்து ஒடியா கற்றுக்கணுன்றதுக்காக ஒரு சின்ன புக் ஒன்று வாங்கிக்கிட்டேன். மாமியார் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க கொஞ்சம் கொஞ்சம், அதனால் நான் கொண்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதனால் ஒடியா தெரியாதனால நான் வந்து இப்போது கொஞ்ச நாள் ஆச்சு நான் வீடியோவே போடுறது கிடையாது. சரி இதில் வந்து நம்ம கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வீடியோ போட்டுற போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு லைட்டர் வாங்கியிருந்தேன். அது கூடயே ஒரு கத்தியும் வந்து ஃப்ரீ கிடச்சிருந்துச்சு. அதை உங்ககிட்ட அப்போது நான் காட்டாமல் காட்டினா இல்லைன்னு தெரியல, அதனால தான். அதுக்கப்புறம் வந்து லைனிங்கு நான் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் சொன்னேன் பார்த்தீங்களா. மேலே இருக்கிறது வந்து டால் லைட், அது என்ன கலருன்னு எனக்கே தெரியல. கீழே இருக்கிறது blue colour, red dark blue, அது வந்து அறுபது ரூபா. மேலே இருக்கிறது வந்து முப்பத்தஞ்சு ரூபா. ஃபால்ஸ் வந்து பதினஞ்சு ரூபா. அதுக்கப்புறம் இந்த ஒரு பாக்ஸ் வந்து நாற்பது ரூபா. அதுக்கப்புறம் வந்து பைப்பிங் த்ரெட் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நூலுங்க என்னென்ன கலர் நூல் எல்லாமே இல்லையோ அது எல்லாமே நான் வாங்கிட்டு வந்தேன். வாங்க வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் மாமியார்கிட்ட சொன்னேன், காசு இருக்குது மம்மி நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாளைக்கு மூணு மணி நாலு மணிக்குள்ளே வந்து காசு கட்டணும், கட்டல அப்படின்னா ஃபைன் போடுவாங்க. ஃபைன் போட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஐநூறுரூபா அறநூறுபா போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் எதுக்கு தேவையில்லாமல் ஃபைன் போடுறதுன்னு சொல்லிட்டு புதுசாக இருந்துச்சு நோட்டு எல்லாமே பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கையில் வந்து தொடும்போது அவ்வளோ ச சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. ஆனால் இது எல்லாமே நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மாமியார் பார்த்துட்டு இவ்வளோ புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாம், ஏடிஎம்மில் கொண்டுட்டு வரும்போது புதுசாக தான் மம்மி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் நாளைக்கு இதிலே வச்சுக்கோ, நான் நாளைக்கு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள்.